இந்த மேடையிலே நம்முடைய முதல்வரை பாராட்டி பேசிய தமிழ் அறிஞர்களுக்கும் என்னுடைய வணக்கம் இத்தனை நேரம் காத்திருந்து எங்கள் பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் சார் வணக்கம் நான் திருப்பி சொல்லணும் சார் நிறைய பேர் இருக்கீங்க கை தட்டிவிடுங்க அதையே நான் வணக்கம்னு எடுத்துக்கிறேன் கை தட்டுறதுன்றது நல்ல பழக்கம் பாராட்டுறதுக்கு இல்லை அமெரிக்காவில் ஒரு ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்கான் அடிக்கடி கை தட்டிங்க வச்சிங்க இந்த உள்ளங்கையில் இருக்கிற நரம்பு தூண்டப்பெற்று இப்போ மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் எதிர்க்கே சொல்லின்னு இருக்கேன் கை கை தட்டினீங்கன்னா உள்ளங்கையில் இருக்கிற நரம்பு தூண்டப்பெற்று அதலான் என்ன லாபம்னா ஹார்மோன் சுரக்கும் செல்லு சீக்கிரமாக வளர்ச்சி அடையும் அதனால் என்ன லாபம்னா உங்கள் ஆயுஷில் பத்து வருஷம் கூடும் அதனால் யார் யாருக்கு பத்து வருஷம் எக்ஸ்ட்ரா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க கை தட்டுங்க அப்புறம் உங்கள் இஷ்டம் இதுலேயே நிறைய பேர் தட்டலை அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும் நீ பேசி தட்டுறதா இல்லையான்னு நாங்கள் முடிவு பண்ணுறோன்னு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் நான் இங்கே மேடையில் வரும்பொழுதே நிறைய பேர் செல்ஃபி எடுத்தாங்க இப்போல்லாம் யாராவது செல்ஃபி எடுக்கணும்னு வந்தாலே கை காலெலாம் உதருது ஏன்னா செல்ஃபி நிறைய பேருக்கு வராதுங்க சும்மா எடுக்கிறான் சில பேருக்கு தான் அது டெக்னிக்கலாக இருக்கு தெரியும் செல்ஃபி எடுத்துகிட்டு பாருங்களேன் இந்த ஆதார் கார்டெல்லாம் மூஞ்சிருக்கோம்ல அந்த மாதிரி தான் கேவலமாக இருக்கும் நான் ஒரு கூட்டத்தில் பேசிவிட்டு இறங்கினேன் இறங்கும்போது ஒரு பத்து பஞ்சு பேர் செல்ஃபி எடுத்தாங்க எனக்கு என்னென்னா சரி நம்மளே ஒரு மனுஷனாக கருதி வராங்க வணக்கம் வணக்கண்ண சார் காரில் போயிட்டேன் சார் காரில் ஏற போகிறேன் தூரத்துலேருந்து ஒரு ஆள் சார் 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 சா சா சார்ண்ணா அடடா நம்மக்கிட்ட செல்ஃபி எடுக்குது அவ்வளோ தூரத்தில் ஓடி வராங்க சார் ரொம்ப வந்து ஓடி வந்து சார் அண்ணா ம் அப்படின் கிட்ட அப்படி எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு கேட்டான் சார் ஆமாம் நீங்கள் யார் சார்ண்ணா ஏன்னா யாருன்னு தெரியாமலேட்ட இல்லை சார் தூரமாக இருந்து பார்த்தேன் எல்லாம் எடுத்தானுங்க நீ யார்னு சொன்னால் வைக்கிறதா டெலீட் பண்ணுறதா நான் முடிவு பண்ணிக்கிறேண்ணா ரொம்ப மகிழ்ச்சி இப்போலாம் ஐயாவுக்கு தெரியும் இவ்வளோ கூட்டம்லாம் பார்க்கறதுக்கு கஷ்டம் ஏன்னா இலக்கிய கூட்டத்திலலாம் குறைஞ்சி போச்சு கூட்டம் இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் இந்த மாதிரி நிறைய மக்கள் கூடுற இடமா பார்த்து நாங்களே பேச ஆரம்பிச்சிட்டோம் சார் ஒன்றும் இல்லைங்க சில இடத்துல நம்மளுக்கு எல்லோரையும் தெரியுதுன்ற பெருமை இருக்கும் சில இடத்துல அதுவே நம்மளுக்கு பிரச்சனையாகிடும் எனக்கு ஒரு நல்ல பழக்கம் உண்டு நீங்கள் அந்த நல்ல பழக்கத்தை கடைபிடிக்கணும் ஒன்றும் இல்லை பிரயாணம் போகும்போது ஜாகிரதையாக போகணும் ட்ரெயினுக்கு போகும்போது கொஞ்சம் முன்னாலேயே போகணும் சில பேர் பார்த்துக்கிட்டீங்களா ட்ரெயின் கிளம்பும் போது தான் ஸ்டேஷன் உள்ளேயே வருவான் எந்த பிளாட்ஃபார்ம் தெரியாது அரைச்சி பிடிச்சி பிடிச்சி போடும் நான் எப்போவுமே எந்த ஊருக்கு போனாலும் அரவருக்கு முன்னால் போயிடுவேன் என் ட்ரெயின் டைமு ட்ரெயின் லேட்டாக வந்தால் வரட்டும் அதை பற்றி கவலை இல்லை ஒரு ஊரில் பேசிவிட்டு சென்னைக்கு வர்றதுக்காக வழக்கப்படி அரவருக்கு முன்னால் வந்துவிட்டேன் சார் வந்து பிளாட்ஃபார்த்தில் நடந்துக்கினே இருக்கேன் ஒரு ஆள் டி ஷர்ட் போட்டுன்னு ஃபோன் பேசிக்கினே தரு என்னை பார்த்தேன் சார் நான் உங்கள் ஃபேன் சார் வாங்க சார் வாங்க சார் வாங்க சார் அப்புறம் கொஞ்சம் நேரம் கே எந்த ட்ரெயின் அப்படின்னா சார் தெரியாதனமே ட்ரெயின் பேர் சொல்லிட்டேன் சார் என்ன அது வாங்க என் திரும்புகிறேன் போலீஸ் ஸ்டேஷனுங்க இந்த ரயில்வே ஸ்டேஷனில் வாழ்க்கையில் நினைச்சோமோ அது உள்ள கூப்பிட்றாரு அவர் எஸ்ஐ அவருக்கு அது ஆஃபீஸு நம்மளுக்கு அது போலீஸ் ஸ்டேஷனு வா சார் நீ கவலையே நானும் ஏறாம ட்ரெயின் போவாது எனக்கு அதில் தான் டூட்டின்னு உள்ளே கூட்டி போயிட்டார் உங்களுக்கு தெரியும்ல போலீஸ் ஸ்டேஷன் எப்படி இருக்கும் அதுவும் ரயில்வே போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே போனால் நே ஒரு ஒரே ஒரு பெஞ்சு அதில் என்னை உட்கார வச்சுட்டு நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்ட்டு போயிட்டார் போய்ட்டார் உள்ளோ திரும்பி பார்க்குறேன் அந்த பெஞ்சில் அந்த பக்கத்தில் ஒரு பையன் லுங்கி கட்டின்னு காலாட்டின்னு உட்காணுக்கிறான் அவன் என்னை பார்த்து சிரித்தான் நான் அவனை பார்த்து சிரிச்சேன் அவன் என்னை கேட்டான் என்ன கேஸு அப்படின்னா நான் அவனை பார்த்துக்கிட்டேன் உண்டு நான் கேஸ் ஒன்றில் சார் தண்டவாளம் தாண்ட பிடிச்சின்னு வந்துட்டானுங்க தண்டவாளம் தாண்டிக்கிறான் பிடிச்சின்னு வந்துட்டாங்க ஆனா நீ அப்படின்னா நான் பிளாட் பத்திரத்தில் நடந்து வந்துட்டாங்க வந்துட்டாங்கிறா அப்போ பிளாட் பத்தில் நடக்குதா கூட பிடிக்கிறானுங்களா ஆனா அதுக்குள்ளே நம்மால் வந்துட்டார் யார் ஏசை கூட நாலு கான்ஸ்டபுள் செல்ஃபி கெல்ஃபி எல்லாம் எடுத்துகிட்டோம் ட்ரெயின் வந்துடுச்சு இந்த ஏசி கம்பார்ட்மெண்ட் எப்பவுமே முனையில இருக்கும் ஏ சாரோட பேக்கெடு நாலு கான்ஸ்டபிள் ஒரு எஸ்ஐ நடுவில் நான் பிளாட் படத்தில் நடக்கிறோம் சுத்தூர வேடிக்கை பார்த்து நேரம் அந்த ஏசி கோச்சுக்கு பக்கத்தில் தான் அன்றிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட் இருக்கும் பார்த்துக்குறீங்களா அதில் ஒரு அம்மா ஜன்னல் ஓரத்தில் என்னை பார்த்து சொல்லுது இந்த காலத்தில் நம்ம முடியலன்னு அது என்ன நினச்சி சி சார் என்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டி போகிறாங்கன்னு ரொம்ப கஷ்டம் சார் இப்போ எங்களுக்கெல்லாம் ரசிகர்களை பார்த்தாலே கஷ்டமாக இருக்குது போன மாதம் சவுத்தில் ஒரு ஒரு கூட்டத்துக்கு போனால் இறங்குனேன் இப்போலாம் ஓடிடுறது தான் ஒரு ஒரு பெரியவர் வந்து சார் வணக்கம் சார் உங்களை மாதிரி தமிழ் அறிஞர்களை எங்கள் வீட்டுக்கு கூட்டி போய் சாப்பாடு போடுறது எனக்கு ரொம்ப பெருமை சார்ன்னாரு அவருக்கு தெரியல பட்டிமன்றம் பேசுகிறவங்க யார் சாப்பிட கூப்பிட்டாலும் போவோன்னு எனக்கு என்ன மகிழ்ச்சின்னா தமிழ் அறிஞர்னு என்னையும் சொல்லிட்டாருன்னு வீட்டுக்கு கூட்டி போயிட்டார் சார் நான் விருந்து தான் போனேன் பார்த்தா கதவு தரணும் அவங்க ஒய்ஃபு சண்டை போலக்குது அவருக்கும் அந்த அம்மாக்கும் திறந்துட்டு அது பாட்டுன்னு உள்ளே போயிடுச்சு இவர் வாச வாச சாப்பிட்லாம் வாசாருனார் என்னடா அது என்ன ஒரு ஹாட் பேக்கில் நாலே நாலு சப்பாத்தி சார் அந்த அம்மா அவருக்கு வச்சுக்கிறது அது இதுக்கு பேர் விருந்துன்னு அர்த்தம் எனக்கு ரெண்டு வச்சார் அவர் ரெண்டு எடுத்து போட்டுக்கினார் தேங்காய் சட்னி சப்பாத்திக்கு தேங்காய் சட்னி வாழ்க்கையிலேயே நான் அன்றைக்கி தான் சாப்பிட்டேன் அதுக்கப்புறம் அந்த ஆள் கேட்டால் சார் நாங்கள் எங்கள் அப்பா கூட ஸ்கூல்ஸ் பார்த்தார் சார் ஒரு புக்கு ரிலீஸ் பண்ணுறோம் ஆமாம் இந்த அமைப்பாளர் உங்களுக்கு பேமெண்ட் கொடுத்துட்டாரா அப்படின்னா கொடுத்துட்டாருங்க எது கேஷ் தானே ஆமாம் சார் கொடுத்துட்டாரு ஒன்றும் இல்லை எங்கள் புக்கு ரிலீஸ்க்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது ஒரு இருபதாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா ரெண்டு மாதத்தில் உங்கள் கூகுள் பே அனுப்பிச்சிடுறேன்னாரு கொடுத்தோம் சார் ரெண்டு சப்பாத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினவன் நான் மட்டுந்தான் அன்பில் யாரை பற்றியும் கவலை இல்லை இன்றைக்கி ஒரு நல்ல தலைப்பு நம்ம மீன்வளத்துறை அமைச்சர் சொன்ன மாதிரி தாய்மானவர் என்பதை முன்னாலேயே கணித்து நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் எங்களுக்கு இதை கொடுத்துருக்கார் தாயுமான தனி பெரும் தலைவன் அதில் என்னன்னா நிறைய பேர் நம்மளுடைய என்ன தெரியுமா பதவியில் இருக்கிறவர்களை பார்த்து ஒன்று பொறாமப்படுவோம் இல்லை ஆதங்கப்படுவோம் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும் எத்தனை கஷ்டம்னு ஒன்றும் இல்லைங்க வாழ்க்கையில் எனக்கு ஒரு நாள் ஒரு பதவியில் இருந்தேன் ஏழாம் கிளாஸ் படிக்கும்போது புது ஸ்கூலில் போய் சேர்ந்தேன் எங்கள் கிளாஸ் வாத்தியார் கூப்பிட்டார் பேர்ணா மௌனும் சொந்த சார் சைக்கிள் ஓட்ட வருமானது போட்டு சார் நீ தான் கிளாஸ் இருந்தார் ஆ ஏன்னா எலெக்ஷன் எலெக்ஷன் ஒன்றும் கிடையாது சார் கிளாஸ் லீடர்ன்றது எவ்வளோ பெரிய இது பதவி ஆ அப்படின்னா அப்புறம் இதுக்கு கிளாஸ் லீடராகிறதுக்கு இதுதான் ஒரே குவாலிஃபிகேஷன் போல இருக்குது சைக்கிள் ஓட்டுறதுதான்னு தெரியாது சார் ஒரு மணி அடிச்சது வெல்லு வாத்தியார் கூப்பிட்டாரு சைக்கிள் சாவியை கையில் கொடுத்தாரு என் சைக்கிள் ஏற்று மூணாவது தெருல அவர் வீடுக்குது அங்கே போய் அம்மா சாப்பாடு கொடுப்பாங்க எத்தினு வாண்டேன் எனக்கும் லன்ச் டைம் ஒரு மணி தான் அவருக்கும் லஞ்ச் டைம் ஒன்று தான் மாங்கு மாங்கு மாங்குன்னு போனால் அந்த அம்மா வாசப்பட்லேயே நின்று சாப்பாடை கொடுத்துட்டு சும்மா இல்லாமல் மூணாவது தெருவில் பகோடா கதைக்குது உங்கள் சாரு பகோடா இல்லாமல் சாப்பிட மாட்டாருப்பா ஒரு நூறு கிராம் பகடா வாயின்னு போ அப்படின்னுச்சு அங்கே இருந்து பகடா கடைக்கு போய் திங்கக்கிழமிலருந்து வெள்ளிக்கிழமை வரையும் அஞ்சு நாளும் பகடா காடக்கார ஃப்ரெண்ட் ஆகிட்டான் நூறு கிராம் பட்டு கொஞ்சம் தூள் பகடா கொடுப்போம் சார் ஒன்றரை மணிக்கு வருவோம் சார் இவர் சாப்பிட உட்காந்து அதுக்கப்புறம் அவசர அவசரமாக சாப்பிட்ணும் நான் அதான் ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஒரு மாநிலத்தின் முதல்வர் தாயுமானவனாக இருக்கிறார் என்று சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம் ஒரு தாய்க்கு தான் குழந்தைக்கு என்ன வேண்டும் என்று தெரியும் ஒரு தாய்க்கு தான் பசி தெரியும் ஒரு தாய்க்கு தான் மருத்துவத்தின் மரியாதை தெரியும் எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் என்ன தாய் என்பவர் இந்த காலை உணவு திட்டம் காலை உணவு திட்டம் என்பதே நம்முடைய மாண்மை மிகு முதலமைச்சருடைய உச்சகட்டம்னு நான் சொல்லுவேன் ஏன் தெரியுமா டபிள்யூஹெச்ஓ உலக சுகாதார மையம் சொல்லுது எப்போவுமே காலை உணவை தவிர்த்திடக்கூடாது அதுவும் வளர்கிற குழந்தைங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு தத்துவத்தை ஒரு பெரிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார் ஒன்றும் இல்லைங்க நம்மக்கிட்டே இருக்கிற ஒரு பெரிய க கெட்ட பழக்கம் என்னென்னா வெளிப்படைத்தன்மை கிடையாது எதிர்பார்ப்பு அதிகம் அதை டாக்டர் எப்படி இருக்கணும் நம்மளே முடிவு பண்ணியிருப்போம் தெரியுமா என் ஃப்ரெண்டு வந்தான் நேற்று டாக்டரை பார்க்க போனேன்டா வேஸ்ட்டு ஐநூறுரூவா என்ன புஷ்பா டூவே எழுநூத்தம்பது ரூபா கொடுத்து பார்த்துட்டு வரானுங்க அந்த டாக்டர் எம்பிபிஎஸ் எஃப் ஆசிஎஸ்சின் என்னமா படிச்சிருக்காரு அவருக்கு ஃபீஸ் கொடுக்குறதுல பிடுங்கிட்டான்றான் நான் சொன்னேன் ஏண்டான்னு பின்ன என்னடா ஒரு தர்மா மீட்ரு கூட வச்சு பார்க்கல என்ன டாக்டர்டாண்ணா அப்புறம் நான் கூட நினைச்சேன் சிச்சி தர்மா மீட்ரு கூட வச்சு பார்க்காம என்ன டாக்டரு ஆமாம் உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னா முட்டிவேலிக்கு போனேன் என்ன ஏன்னா முட்டி வேலைக்கு எதுக்கிட தெர்மா வைப்பாங்க அதாவது நம்மளுடைய எதிர்பார்ப்பு அந்த மாதிரி தான் வேறு வழியே கிடையாது அதே மாதிரி வெளிப்பட தன்மையும் கிடையாது எப்போவுமே பார்த்துருக்கீங்களா சார் நமக்கு எப்பவுமே வெளிப்படத்தன்மை இல்லை போன விட இந்த வருஷம் பார்க்கும்போது ஒல்லியாக பாவமாக இருக்கான் நல்லா தெரியுது அவனுக்கு சுகருன்னு கேளுங்களா ஒத்துக்க மாட்டான் சார் எதைச்சிருக்கீங்களே சுகர் பாடர் டேய் பார்டர்னாலே இருக்குதுன்னு அர்த்தம் இப்படி இப்படின்றான் சார் என்னங்க கண்ணில் எதாவது ப்ராப்ளம் லைட்டாக தெரியாது டே லைட்லேயே தெரியலடா இல்லை அது மாதிரி தான் இந்த குடிக்கிறவங்கள பார்த்து டக்குன்னு சார் குடிப்பீங்களாண்ணா குடிக்கிறேன் இல்லை முஞ்சு போச்சு கேசா போட போகிறான் ஆ பீர் மட்டை குடிப்பேன்ண்ணா அதே மாதிரி வெஜிடேரியனில் சில பேர் பார்த்துக்கிறீங்களா அப்படியே உங்களுக்கு கொம்பு மொழித்தா மாதிரி சார் நான் வெஜிடேரியன் இந்த மீன் ஐயோ அடிங்க மீனெல்லாம் சாப்பிடு முட்டை சாப்பிட்டு வேணும் அது பரவாயில்ல ஆக எந்த நிலையில் ஒரு தாய் சார் ஒன்றும் இல்லைங்க ஒரு தாயுமானவன் எந்த என்ற நிலையில் முதலமைச்சர் பண்ணதில் மற்ற மாநில முதல்வர்களும் பின்பற்றுகிறார்கள் என்று சொன்னால் அதுதான் நம்முடைய முதலமைச்சருடைய திட்டம் எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சது எது தெரியுமா சார் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு தலைவரை பிடிக்கும் இப்போ நீங்கள் பஸ் வந்து லேடிஸ்க்கு ஃப்ரீ அதெல்லாம் விட்ருக்கேன் எனக்கு அது அதில் ஒரு ஈடு என்னுடைய தனிப்பட்டத்தில் எனக்கு அவ்வளோ அந்த ஈடுபாடு இல்லை என்ன தெரியுமா உடல் உறுப்பு தானம் பண்ணுற உடல் உறுப்பு தானம் அதாவது மூலசாவை அடைஞ்சு உடல் உறுப்பு தானம் பண்ணால் இறந்துருவாங்க அந்த இறந்த மனிதனுக்கு அரசு மரியாதையோடு உலகத்திலேயே எந்த தலைவனும் அதை சிந்திக்காத நம்ம செஞ்சதுக்கு அப்புறம் ஒடிசால ஆரம்பிச்சிருக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது எதிர்பார்ப்பு சில வாட்டி ஜாஸ்தியா இருக்கும் ரொம்ப வாழ்க்கையில ரொம்ப எதிர்பார்க்க கூடாது சார் நடக்காது அதை ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ண நம்ம கூட தான் சி திடீர்னு வீட்டில் நாளைக்கு என்னங்க காலையில் டிஃபன் பண்ணணும்னு ஆரம்பிப்பாங்க பார்த்துக்கிட்டிங்களா நம்ம விதியான்னு உட்காந்து இருப்போம் நாளைக்கு என்னங்க டிஃபன் பண்ணுறதுன்னு இந்த நாக்கு சும்மா இருக்குதா பூரி கிழங்கு பண்ணுன்னு அடுத்த நாள் காலில் எழுந்துக்கிறேன் குளிக்கிறேன் கிச்சன்லேருந்து பூரி சுடுற வாசனையும் வரல மசாலா வாசனையும் வரல அப்புறம் சாப்பிட்ற டைனிங் ஹாலுக்கு வர மாடு சாணி போட்டால் மாதிரி பொங்கல் அட நினச்ச இதுவே நடக்கலையே என்னது வீடு தேடி மருத்துவம் சார் போன மாதம் ஆரம்பிச்சது சார் மக்களுக்கு வந்து குறைந்த விலையிலே மருத்துவக் கடை ஆக வீடு தேடி மருத்துவம் எல்லாமே மனித நேயத்தின் உச்சம் தாயுமானவன் என்கிற ஒரு பெரிய ஒன்று இல்லைங்க இன்னொன்று எங்கிட்ட கோடீஸ்வரங்க எப்பவுமே பாருங்க மாற்றுத்திறனாளின்னு அதுக்கு முன்னால் என்ன சொல்லியிருந்தோம் குருடன் நொண்டி அப்படிதானே ஆனால் டாக்டர் கலைஞர் அவர்கள்தான் அதை எல்லாம் விடுத்து அவர்களை எல்லாம் மாற்றுத்திறனாளி என்று சொன்னது டாக்டர் கலைஞர் அவர்கள்தான் ஆனால் அந்த மாற்றுத்திறனாளியை கூட அற்புதமான முறையில் என்னென்ன நன்மை பண்ண சார் எவ்வளோ கோடி கணக்கில் இருந்தாலும் ஒரு நடக்க முடியாத ஒருத்தர் கடல் அலையிலே கால் பதிக்கும் வகையிலே மரபால் வைத்து கொடுத்த மனிதனையும் மிக்க ஒரே மாண்புமிகு நம்முடைய மாண் நமக்கு இப்போ இப்போ ஐயா அவர்கள் வந்து உறுதிமொழி எடுத்தாங்க இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நாம் பண்ண வேண்டியது அவர் மத்திய அரசு அந்த பிரச்சனையெல்லாம் அவர் பார்த்துக்கிட்டோம் முதலமைச்சர் பார்த்துப்பார் நம்ம பண்ண வேண்டியது என்ன தெரியுமா நம்முடைய மொழி நம்முடைய இனம் இதை எங்கேயுமே நாம் விட்டு கொடுக்காம இருந்தாலே போதும் ஒவ்வொருத்தரும் நாம் அவருடைய லட்சியத்துக்கு கிட்ட போயிடுவோம்னு அர்த்தம் நமக்கு என்னென்னா இன்னும் விழிப்புணர்வு வரல அதுதான் பிரச்சனை சாதாரணமாக அட்வர்டைஸ்மெண்ட்லேயே நம்மளை ஏமாத்துறானுங்க சார் ஒரு பொண்ணு கலெக்டரு வருது அந்த பொண்ணு அந்த கலெக்டரோட தங்கச்சி ஓடி வந்து அக்கா நானும் கலெக்டர் ஆகணும் வந்து உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க சிந்தால் சோப்பில் குழியின்றாங்க கலெக்டர் ஆகிறதுக்கு சிவில் சர்வீஸ் எழுதுன்னு சொல்லலை சிந்தால் சோப்பில் கூலி போதும்னு அது பரவாயில்ல இன்னொன்று அட்வஸ்மெண்ட் பார்த்துக்குறீங்களா இந்த பான்ஸுன்னு ஒன்று வரும் ஒரு பொண்ணுங்க ட்ரெயினில் ஏறுது பான்ஸு பான்ஸ் போட்ட பொண்ணு ட்ரெயினில் ஏறுது அந்த பொண்ணோட லவ்வர் நான் பண்ணுறேன் போய் நீ டாடா காமிச்சான் உடனே அது என்னுடன் வரமாட்டாயாந்து ஓடு போய் ஏறுவான் டிக்கெட்டே வாங்காமல் நான் முப்பத்தஞ்சு வருஷமாக பான்ஸ் போடுறேன் வரையும் தனியாக தான் போடுறேன் அதில் இன்னொரு பிரச்சனை என்ன தெரியுமா அந்த பவுட்ரு போட்டிங்கன்னா போடுறவங்களுக்கு தெரியும் இந்த பான்ஸை போட்டுட்டு வேர் வந்து இது வச்சுங்களேன் ஒரு வித்தியாசமான நாத்தம் வரும் ஒருத்தம் பக்கத்தில் வரமாட்டான் சில அட்வர்டைஸ்மெண்ட் ஆமாங்க நான்லாம் இன்சூரன்ஸ் எடுக்காமல் இருந்தேன் சார் ஒரே அட்வர்டைஸ்மெண்ட்டு அடுத்த நாளே போய் இன்சூரன்ஸ் எடுத்துட்டேன் பாலிகா பஸார் பார்த்துக்குறீங்களா ஒரு அம்மா படத்துக்கு முன்னால் போன மாதம் அக்கா கிட்டே கடை வாங்கி எப்படியோ சமாளிச்சிட்டேன் நீங்கள் மட்டும் ஒரு கோடி ரூபா அப்படின்னு ஒரு படம் காணுமா சார் அந்த படம் பாருங்களேன் நம்ம மூஞ்சு மாதிரியே இருக்கும் அந்த அம்மாவுக்கு அவர் போனது கூட முக்கியம் இல்லை ஒரு கோடி ரூபாக்கு இன்சூரன்ஸ் போடாமல் இருக்கேன்னு அப்படி தான் ஒரு தாயுமான ஒரு மனம் குழந்தைகள் மாணவர்கள் மாணவிகள் சார் ஒரு குடும்பத்தில் மகனுக்கு ஆயிரம் மகளுக்கு ஆயிரம் அம்மாவுக்கு ஆயிரம் வேறு எந்த மாநில அரசாங்கமும் எதிர்பார்க்க முடியாது மருத்துவத்திலே உச்சகட்டத்திலே இருக்கின்றது எடுத்த துறை எல்லா துறையிலுமே சாதனைகள் புரிகின்ற நம்முடைய மாணவிக்கு முதல்வர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்